ும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள் ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும் தெக்கு பார்த்தோம் மேற்கு பார்த்தோம் மனை தான் அங்கதான் வரும் சின்ன மனைகளில் தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து வீடு வாஸ்துபடி உட்கார வைக்கிறதுங்கிறது தான் ஒரு பெரிய வைக்கிறது மேஷம் அப்படிங்கிறது ஈஸ்ட் டெரெக்ஷன குறிக்கக்கூடியது ஈஸ்ட்ல இருந்து கிளாக் வயர் சுத்தும் போது அடுத்தது சவுத் இப்படி நாலு நாளா நாலு நாளா டெரெக்ஷன்ஸ் நம்ம பிரிச்சோம் அப்படின்னா சிம்பிள் பன்னெண்டு கட்டத்தை ஈஸியா மூணா இல்லையா இப்ப நான் இஎம்ஐ போட்டு ஒரு வீடு கட்டுறேன் அந்த இஎம்ஐ நான் சரியாக கட்டணும் அப்படின்னா அதுக்கும் இந்த வீட்டுடைய வாஸ்து ரொம்ப முக்கியமாக வடக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குபேரன் தான் இஎம்ஐக்கு சம்மந்தப்பட்டவன் கொங்கு நாடு பக்கம் போனீங்கன்னா அவங்க குபேர வாசல்னே சொல்லுவாங்க அவங்க வந்து நார்த் ஃபேஸிங் ஹவுசஸுக்கு ரொம்ப ஃபாண்டாக இருப்பாங்க அவங்க வந்து ஒரு மன நார்த் ஃபேஸிங்கில் வாங்கி அதில் வடக்கு மத்தியில் சிம்மத்வாரம் பெருசாக அமைப்பாங்க அதுக்கு அவங்க குபேர வாசல்னே சொல்லுவாங்க

நேர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் விஜய் பிரியா ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம் புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க அதற்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து கன்சல்டன்ட் நரசிம்மஹரி அவர் தான் நம்ம கூட இருக்கிறாங்க ஸோ அவங்க கிட்ட வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் எப்படி இருக்கிறீங்க சார் ரொம்ப நல்லா இருக்கேம்மா சார் இப்போ வாஸ்து அப்படின்னாலே நமக்கு நிறைய தொடர்ந்து குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கு எந்த திசையில் எப்படி வீடு கட்டணும் என்ன மாதிரியான வீடு கட்டணும் எந்தெந்த திசைகளில் என்னென்ன அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதே மிகப்பெரிய குழப்பமாக தான் இருக்குது அதுலேயும் குறிப்பாக நம்மளுடைய வீடு வாஸ்து வந்து எந்த திசையில் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பலரும் இருக்கிற திசையில் இப்போது எந்த திசை நல்ல திசை எந்த திசை கெட்ட திசை அப்படிங்கிறத பிரித்து பார்க்க முடியுமா சார் நல்ல கேள்விமா அதாவது மொத்தம் நாலு டிரெக்ஷன்ஸ் இருக்கு அதை திசைன்னு நம்ம தமிழ்ல சொல்கிறோம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ஓகே இன்னைக்கு பெரும்பாலும் அதிக படியான வாஸ்து கன்சல்டன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க துறை நிர்வாகம் என்ன சொல்றாங்க அப்படின்னா தெற்கையும் மேற்கையும் அவாய்ட் பண்ணுங்க அது தெற்கு மேற்கை பற்றி ஒரு பயத்தையே உருவாக்குறாங்க ரைட்டுங்களா நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் ஒரு பிளாட்டு பிரிக்கிறீங்க ஒரு ரெண்டு ஏக்கர் எடுத்து பிளாட் பிரிச்சிங்கன்னா வடக்கு பார்த்த சைட்ஸ் கிழக்கு பார்த்த சைட்ஸ் ஈஸியாக விற்று தெற்கு பார்த்த சைட்ஸ் மேற்கு பார்த்த சைட்ஸ் விற்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படணும் ஏன்னா மக்களுக்கு ஒரு பயமே இருக்கு சின்னதாக நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் யூடியூப்பில் பார்த்தாலும் தெற்கு பார்த்த மேற்கு பார்த்த மனைகளை வாங்கியே விடாதீர்கள் அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு தன்மைகளில் இருக்கு ஆனால் அப்படி அல்ல என்னங்கிறது புரிஞ்சுக்கணும் பேசிக்கா முதல்ல வாஸ்துவில் எல்லா திசையும் நல்ல திசையே ஒரு திசைக்கு ஒரு திசை தப்பான திசைன்னு கிடையவே கிடையாது ஆல் ஃபோர் வெரி குட் ரொம்ப நல்லது ஆனால் இந்த இந்த பயம் எதனால் வந்துச்சு அப்படிங்கிறது தெற்கு மேற்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மனம் வாங்கும் பொழுது என்ன இஷ்யூ வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போது இருக்க காலகட்டத்தில் நம்ம ஒரு அர்பன் சிட்டி இல்ல சென்னை மாதிரியோ இல்லை திருச்சி மாதிரியோ பெங்களூர் மாதிரியோ ஒரு சிட்டியில் மனம் வாங்குறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்மளால அஃபோர்ட் பண்ணக்கூடியது ஒரு அஞ்சு சென்ட் ஒரு கிரவுண்டு ஓகே நம்ம வந்து அது ரெண்டு சென்ட் வாங்குறவங்களும் இருக்காங்க ஒரு சென்ட் வாங்குறவங்களும் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல தெக்கு பார்த்தோம் மேற்கு பார்த்தோம் மனை வாங்கும் பொழுது அங்கதான் வரும் ஏன்னா சின்ன மனைகள்ல தெக்கு பார்த்து மேற்கு பார்த்து வீடு வாஸ்துபடி உட்கார வைக்கிறதுங்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச் சேலஞ்ச் அங்கதான் இருக்கு என்னன்னா ஒரு சிம்பிள் நீங்க இப்போ ஒரு மனை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு சவுத் பேசிங்ல ஒரு வாங்குறீங்க அப்படின்னா வாஸ்துல அடிப்படை விதிகளை நம்ம உட்கார வைக்கும் பொழுது ஒரு போர் செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் தான் வரணும் உங்களுக்கு ரோடு சவுத் சைடு இருக்கும் அப்போ பக்கமா நீங்க ஒரு போரை போட்டுறீங்க இல்ல ஒரு நல்ல தண்ணி கனெக்ஷன் கொடுக்கணும் அதுக்கு வீட்டுக்கு பின்பக்கம் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் பைப் எடுக்க முடியும் அப்ப என்ன பண்றாங்க இருக்கிற பில்டர்ஸ் எல்லாருமே பரவாயில்லன்னு சவுத் சைடே உங்களுக்கு போரை போட்டுடுறாங்க செப்டிக் டேங்கை கொண்டு வந்துடுறாங்க சம்பை போட்டுறாங்க எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க அப்போது உங்களுக்கு இந்த பேசிக் கான்செப்ட்ஸில் சின்ன மனைகளில் பிளான் உட்கார வைக்கிறது சிரமம் அதிகப்படியான வாஸ்து குற்றங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் ஆனாலும் இதுலேயும் அருமையாக செய்ய முடியும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணும் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வீட்டுக்கு முன்பக்கம் காலி இடம் அதிகமாக விட முடியாது ஏன்னா வாஸ்துவ பேசிக் பிரின்ஸிபலே தெற்கை விட வடக்க காலி இடம் அதிகமாக இருக்கணும் மேற்க விட கிழக்க காலி இடம் அதிகமாக இருக்கணும் அந்த நம்ம மாற்ற முடியாது அப்போ நம்ம சவுத் சைடு வாங்கிட்டோங்கிற காரணத்தினால இல்லை எனக்கு முன்னாடி பக்கம் கொஞ்சம் இடம் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் நான் இடம் விட்டு கட்டுவேன் பின்னாடி பக்கம் அரைச்சி கட்டுவேன் அப்படிங்கும்போது ஒரு முக்கியமான விதி உடபட்டு போயிடும் அப்போ நிறைய காம்ப்ரமைசஸ் பண்ணுவோம் ஆனா இதே ஈஸ்ட் ஆர் நார்த் ஃபேஸிங் பிளாட் நீங்க வாங்குனீங்கன்னா அருமையா வாஸ்து பிரகாரம் வீட்டை உட்கார வைக்க முடியாதுல்ல ரொம்ப ஈஸியா உட்கார்ந்துடும் எல்லா விதிகளையும் உள்ள கொண்டு வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாம உட்கார வச்சுக்கலாம் இவ்வளவுதான் கான்செப்டே தவிர அந்த திசையில் தவறு கிடையாது திசையை நம்ம தவறு செய்ய சொல்லக்கூடாது ஏன்னா என்ன பொறுத்தளவு ரொம்ப வலிமையான திசை அப்படிங்கிறது தெற்கு பார்த்தது தான் இங்கே எல்லோரும் பயப்படுறாங்க இல்லையா ஆமாம் அதில் நாலாவது பாகம்னு சொல்லக்கூடிய பாகத்தில் ஒரு சூட்சமம் இருக்குது அங்கே திறக்கும் பொழுது தான் அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஆட்களாக வர்றது ரொம்ப நல்லது சவுத் ஃபேஸிங் இஸ் வெரி வெரி குட் அண்ட் வெரி ஸ்பெஷல் அதில் ஒரு சூட்சமங்கள் நிறையா இருக்குது

இப்போது ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் கனெக்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு மரத்தடி ஜோசியக்காரன் நீங்கள் போய் உட்காந்தா கூட சிம்பிளாக ஒரு சார்ட் போட்டு வச்சிருப்பான் என்னன்னா ஒன்றும் கிடையாதுமா மேஷத்தில் ஆரம்பிக்குது மேஷம் அப்படிங்கிறது ஈஸ்ட் டிரெக்ஷனை குறிக்கக்கூடியது ஓகே அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரிஷபம் அது கிளாக்வைஸ் ஈஸ்ட்லேருந்து கிளாக்வைஸ் வைஸ் போது அடுத்தது சவுத்து ரிஷபத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மிதுனம் அது அதுக்கு அடுத்தது வெஸ்ட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய கடகம் அது நார்த்து கடகத்துக்கு அப்புறம் திருப்பியும் சிம்மம் வரும்போது திருப்பியும் ஈஸ்ட் இப்படி நாலு நாளா நாலு நாளா டெரெக்ஷன்ஸை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா சிம்பிள் பன்னெண்டு கட்டத்தை ஈஸியாக மூணா பிரிச்சு இல்லையா அப்போ ஒரு குழந்தைய கூப்பிட்டு சொன்னா கூட இப்படி ஈஸ்ட் சவுத்து வெஸ்ட் நார்த்துன்னு பன்னெண்டு கட்டத்தில் போட்டுட்டு நீங்கள் என்ன ராசி இருந்தாங்க இந்த டெரக்ஷன் கொடுத்துட்டு போயிடலாம் இது எல்லா ஜாதகாரர்களும் இப்படிதான் சொல்றாங்க இப்படி எடுக்கிறது கிடையாது இவ்வளோ சிம்பிள் கிடையாது இதுக்குள்ள சூச்சமங்கள் இருக்கு ஆதி காலத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டு தலைவி இருக்காங்க இல்லையா அவங்க ஜாதகத்து பிரகாரம் தான் திசை எடுக்கணும் மனை அப்படிங்கிறது வீடு அப்படிங்கிறது பெண்கள் பேர்ல மட்டுமே வாங்கக்கூடிய அமைக்கக்கூடிய பாரம்பரியத்துல நம்ம வந்திருக்கோம் சார் அப்படி பார்க்கும் போது இந்த மனையடி சாஸ்திரம்னு ஒரு விஷயம் இருந்தது தலைவனோட ஆனா திசை எடுக்கிறது வீட்டு மனைவியோட ஜாதக பிரகாரம் தான் திசை எடுக்கணும் அவங்களோட நாலாம் பாவம் அவங்களோட ஒன்று அஞ்சு ஒம்பது அந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுல எதுவும் பாதக பாதகாதிபதி வந்துடக்கூடாது மாரகாதிபதி வந்துடக்கூடாது எட்டு குடையை வந்துடக்கூடாது அதுல எது பெஸ்ட்டு கிரகம் ஒரு ஒரு கிரகத்துக்கும் டெரெக்ஷன்ஸ் இருக்கு அதில் இருந்த டெரக்ஷன்ஸை பிக் பண்ணி பண்ணும்பொழுது தான் சிறந்தது இப்போ நான் இஎம்ஐ போட்டு ஒரு வீடு கட்டுறேன் அந்த இஎம்ஐ நான் சரியாக கட்டணும் அப்படின்னா அதுக்கும் இந்த வீட்டுடைய வாஸ்து ரொம்ப முக்கியமாக இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு இஎம்ஐ அப்படிங்கிறது எந்த இடத்தை குறிக்காட்டும் அப்படின்னா வாஸ்துவில் வாஸ்துவில் ஃபஸ்ட்டு அஷ்ட திக்குமா எட்டு திக்கு அதில் இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஃபோர் டிரெக்ஷன்ஸ் அண்ட் ஃபோர் சொல்லுவாங்க தமிழில் நான்கு திசைகள் நான்கு மூளைகள் மொத்தம் எட்டு இந்த எட்டையும் அஷ்ட திக்கு பாலகர்கள்னு சொல்லக்கூடிய டைட்டீஸ் ஆள்றாங்க ஓகே அது ஈஸ்ட் சென்டர்ல இந்திரன் அடுத்தது கிளாக் வைஸ் சுத்தி வரும்போது அக்னி யமன் நிருதி நிரோபாரம்னு சொல்லக்கூடியது வருணன் வாயு வடக்கு மத்திய குபேரன் அதுக்கப்புறம் ஈசானன் இந்த கேள்விக்கான பதில் யாருக்கிட்டே இருக்குன்னா வடக்கு மத்தியில இருக்கக்கூடிய குபேரன் தான் இஎம்ஐக்கு சம்பந்தப்பட்டவன் ஓகேங்களா இப்போ குபேரனுக்கு ஒரு தன்மை இருக்கு இப்போ ஒரு ஒரு சில கா ரூல்ஸ் இருக்கு அந்த ரூல்ஸ் பிரகாரம் அந்த குபேர பாகத்தை நீங்க அமைச்சிக்க போகுது நிறைய பேர் வந்து இன்னைக்கு குபேரன்னு சொல்லும்போது சவுத் வெஸ்ட் கார்னருக்கு போயிடுறாங்க அது கிடையாது குபேரன் அது வந்து கன்னி நிருதி நிரோபாரம் நான் சொல்லக்கூடிய குபேரன்ங்கிறது வடக்கு மத்திய பகுதி மூளை கிடையாது குபேரனுக்கு மூளை அல்ல குபேரன் மத்திய பகுதியை வடக்கு மத்திய ஆளக்கூடியவன் அந்த திக்பாலகன் அப்போ அந்த இடத்த சில சூச்சமல் படி நீங்க அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இஎம்ஐக்கு ப்ராப்ளம் இருக்காது இப்போ நீங்க ஒரு மந்த்லி பட்ஜெட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் கூட போடுங்க இவ்வளவு எனக்கு மந்த்லி பட்ஜெட்டுன்னு ஒன்றாந்தேதி எழுதி அந்த இடத்துல வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வரும் ஆனால் ஒரு ரூபா அதிகம் வராது உங்களுக்கு என்ன செலவோ செலவுக்கான காசை தான் குபேரன் அது மாறாது தான் இஎம்ஐ வரும் இது வடக்கு வடக்கு மத்திய பாகம் குபேர பாகம் எப்பயும் அடவடக்கூடாது அங்க ஒரு அட்லீஸ்ட் நார்த்து சென்டர்ல ஒரு பிரெஞ்சு விண்டோ இல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களால் அந்த வீட்டுக்கான இஎம்ஐ கட்ட முடியும் இதுதான் உள்ள இருக்கக்கூடிய சூட்சபம் குபேரன் தான் இஎம்ஐக்கு சம்பந்தப்பட்ட திக்பாலகன் குபேரன் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களால் இஎம்ஐ கட்ட முடியும் அதனால என்னோட சின்சியர் அட்வைஸ் நீங்கள் மற்றதெல்லாம் பார்க்குறீங்களோ இல்லையோ வடக்கு அடப்படக்கூடாது வடக்கு மத்திய பகுதி மத்திய பகுதி நான் சொல்லும் போது ஃபார் எக்ஸாம்பிள் இது தேர்ட்டி ஃபீட் இருக்கு நார்த் சைடு அவுட்டர் டு அவுட்டர்னு வச்சுக்கோங்க அதோட சென்டர் பாயிண்ட் ஃபிஃப்டீன் அந்த பதினஞ்சாவது அடியில் இந்த பக்கம் ஒரு ஒன் ஃபீட் இந்த பக்கம் ஒரு ஒன் ஃபீட்ல ஒரு ஜென்னலோ மெயினாக கதவு வந்துட்டா இது கொங்கு நாடு பக்கம் போனீங்கன்னா அவங்க குபேர வாசல்னே சொல்லுவாங்க அவங்க வந்து நார்த் ஃபேசிங் ஹவுசஸுக்கு ரொம்ப ஃபாண்டா இருப்பாங்க அவங்க வந்து ஒரு மன நார்த் ஃபேஸிங்கில் வாங்கி அதில் வடக்கு மத்தியில சிம்ம துவாரம் பெருசாக அமைப்பாங்க அதுக்கு அவங்க குபேர வாசல்னே சொல்லுவாங்க அந்த குபேர வாசலுக்கு அந்த டிமாண்டு அந்த வாசல் அமைக்கும் பொழுது செல்வம் அவங்களுக்கு பெருகி உள்ள வரும் அப்படிங்கிறது அவங்களோட ஐதீகம் நம்ம அவ்வளோ தூரத்துக்கு எல்லாரும் வடக்கு வாசல் வைக்க முடியாது அட்லீஸ்ட் வடக்கில் ஒரு ஓப்பனிங் வச்சு அங்க ஒரு குபேரனோட போட்டோ வைங்க போட்டோ வைக்கிறது அப்படிங்கறது அந்த இடத்துல அந்த போட்டோ ஒண்ணு உங்களுக்கு பண்ணி கொடுத்துறாரு நம்ம மனசுல அந்த திக்பாலகர் அங்க இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் அப்படி அந்த எண்ணத்தை கொடுக்கும் பொழுது அந்த அவர் நமக்கு இஎம்ஐய கொண்டு வந்து சேர்ப்பாரு ஆனா அது சேவிங்ஸ்க்கான மூலம் கிடையாது உங்களோட பட்ஜெட் மந்த்லி என்னவோ அந்த பட்ஜெட் வரும் ஆச்சரியமா இருக்கும் இந்த பொதுவா ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி பூமி பூஜை போடுவோம் அந்த விஷயங்கள்லாம் நம்ம பாரம்பரியமா பண்ற ஒரு விஷயம் இந்த மண் சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்றாங்கல்ல அதுக்கு பேர் என்ன சார் அதை பற்றி முடியுமா இப்போ பூமி பூஜையும் வந்து நம்ம கல்ச்சரில் இருந்தது இப்போ கிடையாதுமா இப்போ அவங்க அவங்க பாரம்பரியத்தில் நிறைய வகைகள் இருந்தது அதையும் மறந்தாச்சு இன்னைக்கு சிட்டியில் வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த எந்த பில்டரும் வீடு கட்ட போறாரோ அவரே ஒரு கொத்தனாரை கூட்டிட்டு வருவாரு நார்த் ஈஸ்ட்ல சில ஒரு குழியை தோண்டி அங்க செங்கல் வச்சு அங்கே நவதானியங்கள் போட்டு ஒரு சின்ன பூஜை மாதிரி பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளா இருக்கும் டென் மினிட்ஸ்ல முடிச்சிருவாங்க முடிஞ்சு போச்சு அடுத்து போரை போட்டு வீட ஆரம்பிச்சு இப்படி பண்றதே நான் தவறுன்னு சொல்ல வரல அதுக்கும் சக்தி உண்டு ஆனால் பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது ஓகே இட் பி அண்ட் கிரேவியார்டு ஒரு காலத்துல பல தலைமுறைக்கு முன்னாடி ஒரு அடக்கம் செய்யக்கூடிய இடமா இருந்திருக்கும் பட்சத்தில் இல்ல அது ஒரு கோயில் இருந்திருக்கும் இடமா இருந்திருக்கும் பட்சத்தில் இல்ல அங்க ஒரு துர்சம்பவம் நடந்திருக்கக்கூடிய இடமா இருந்திருக்கும் பட்சத்தில் உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது ஓகே அப்போ அப்படி ஒரு இடத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு வாஸ்து கோளாறுகள் வரும் அது மண்ணுனால் வரக்கூடிய மண்ணுக்கு கீழே இருக்கிறனால வரக்கூடியது இதுக்கு நான் என்ன சொல்றேன்னா சிம்பிளா ஜென்ரலா நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன் நீங்க வீடு வாங்கினாலே ஒரு அது ஒரு மனை வாங்கி நீங்க வீடு கட்ட போறீங்க அப்படினால இத ஃபாலோ பண்ணாலே போதும் உங்களுக்கு அந்த மண்ணு சுத்தி ஆயிரும் ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மனை பிரித்தாங்க அப்படின்னா அங்கே வந்து நவதானியம் விதைப்பாங்க ஃபுல்லாகவே அந்த இடம் ஃபுல்லாகவே அந்த தலைவன் நவதானியம் விதைச்சி அது விளைஞ்சி வரும் விளைஞ்சி வந்தோடனே பசுமாட்டை கூட்டிகிட்டு வந்து அந்த நவதானியம் ஃபுல்லாக ரெண்டு மூணு பசுமாடை மேய விடுவாங்க மேய்ஞ்சதுக்கப்புறம் அந்த பசுமாடு அதுக்குள்ளேயே சாணமும் கோமியமும் போடும் அதெல்லாம் போட்டு அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அதை மண்ணை விழுவாங்க தான் அந்த மண் சுத்தி ஆயிருக்குன்னு வீடு கட்டுவாங்க இப்ப நம்ம அப்படி பண்ண முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் நீங்க வாங்கின உடனே மனையை சுத்தம் பண்ணிட்டு அந்த மனையோட நார்த் ஈஸ்ட் கார்னர் ஓகே அப்புறம் பிரம்மம்னு சொல்லக்கூடிய சென்டர் பகுதியில நல்ல ஒரு ரெண்டுக்கு ரெண்டு பெரிய லெவல்ல குழி அமைச்சு அந்த குழியில நவதானியங்கள் பயிர் செய்யணும் அது நவதானியம் நீங்க சாதாரணமா தண்ணி ஊற்றுறாலே வளர்ந்து வந்துரும் முளப்பாரின்னு உங்க ஊர்களில் கேள்விப்படுத்த தலையில வச்சுட்டு இல்லையா அது நவதானியம் தான் அந்த முளப்பாரி வளர்ந்து வர மாதிரி இது வந்து ஸ்ப்ரவுட்ஸ் அப்படியே ஸ்ப்ரவுட்ஸ் வந்துடும் அது இது தானே அப்போது அந்த மாதிரி விதைச்சி நல்லா வர விட்டுட்டு ஒரு ரெண்டு பசுமாடை கூட்டிகிட்டு வந்து கண்ணுக்குட்டியோடு கூட்டிகிட்டு வந்து அதை நல்லா சாப்பிட வச்சு அங்கேயே அது பசும் சாணமும் கோமியமும் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது கீழே என்ன இருந்தாலும் அது அதாவது ஒன்றும் இல்லை ஒரு இடத்த வந்து நம்ம நல்ல பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம் அதுலேருந்து வர ஈழில் நம்ம பசுமாடுக்கு கொடுக்கணும்னா அது சுபிச்சமாகும் அது அங்கேயே சாணமும் கோமியமும் போட்டாலே அந்த மன நீங்கள் என்ன பிரிச்சிருக்கீங்களோ அந்த கேவிட்டி சுத்தப்படுத்திடும் வாஸ்து ரிலேட்டடாக எங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுக்க முடியும் சரி இப்போது நம்ம முதல்ல ஆரம்பித்தோம் இல்லையா அந்த குபேர பாகத்தை பற்றி நான் பேசும்பொழுது இது சவுத் வெஸ்ட்டை பற்றி நீங்கள் சொல்லிங்க அப்போ சவுத் வெஸ்ட் அப்படிங்கிற கார்னர் வந்து இன்னைக்கு குபேர கார்னர்னே அதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அது குபேரன் கிடையாது எந்த புத்தகத்துலேயும் அது குபேரன் கிடையாது என்ன அப்படின்னா சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படிங்கிறது ஒரு காசு பணம் வைக்க வேண்டிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால நான் நடைவில்லை அது என்ன ஆயிருச்சு அப்படின்னா காசு போன இருக்கிற இடம் தானே குபேரன் இருக்கிற இடம் அப்படிங்கிற ஒரு மனசில் நம்ம வழக்கில் குபேரம் மூளைன்னு சொல்ல மிஷ்டன் குபேரனுக்கு அந்த மூளைக்கு சம்பந்தம் கிடையாது அது நிருதி நிரோபாரம்னு சொல்லக்கூடிய மூலம் அங்கே நிறுவின்னு சொல்லக்கூடிய ஒரு டயட்டி இருக்கு அது வாஸ்து புருஷனோட கால் இருக்கக்கூடிய எடுப்பிட்டிங்க அந்த வாஸ்து இது பார்த்தீங்க அப்படின்னா அது வாஸ்து புருஷர் வந்து மல்லாக்கப்படுத்திருப்பாரு அதில் சாரி குப்பரப்படுத்துருப்பாரு அவரோட கால் பாகங்கள் சவுத் வெஸ்ட் தான் இருக்கும் நம்ம உடம்புல இருக்கல ஸ்ட்ராங்கஸ்ட் எது பாகம் கால் தான் இப்போ கையில வந்து ஒரு கதவை நீங்கள் கையில் குத்தி உடைக்க முடியாது ஆனால் காலை வச்சு குத்துனா ஸ்டேபிளாக இருப்பீங்க அந்த கதவை உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்போ அதே மாதிரி ஒரு வீட்டுல ஸ்ட்ராங்கஸ்ட் பகுதி அப்படிங்கிறது சவுத் வெஸ்ட் கார்டர் தான் அதுதான் அதுதான் இருக்கிறதுல ஹையஸ்ட் பாயிண்ட் ஆஃப் த பில்டிங்காகவும் இருக்கணும் அப்போ சவுத் வெஸ்ட் அப்படின்னாலே ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு ரொம்ப முக்கியமான வரணும் அங்கே வைக்கக்கூடிய இடங்கள் நிரந்தரமா அங்க இருக்கும் அதுதான் ஸ்டேபிள் இப்போ நீங்க ஒரு ஒரு சம்பாதிக்கிறீங்க காசு பணத்தை கொண்டு அங்கே வச்சிங்க அப்படின்னா அங்கேருந்து வெளியே வர்றதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும் ஒரு நகரம் அங்கே வச்சிங்க சவுத் வெஸ்ட் காலம் வந்து வச்சிங்கன்னா அடகு கடைக்கு போகாது ஒரு இடம் வாங்கி டாக்குமெண்டேஷன் அங்கே வச்சிங்க அப்படின்னா நம்ம கையை விட்டு போகாது அப்போ நம்ம அங்கே படுத்தோம் அப்படின்னா நம்ம வேலை நிரந்தரமாக இருக்கும் ஸ்டேபிளாக இருக்கும் நம்ம இன்கம் ஸ்டேபிளாக இருக்கும் நம்மளோட லைஃப் ஸ்டேபிளா இருக்கும் அதுதான் அந்த ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடியது சவுத் வெஸ்டுக்காக அதனால தான் அங்கே மாஸ்டர் பெட்ரூம் போட சொல்லணும் மாஸ்டர் ஆஃப் த ஹவுஸ் சவுத் வெஸ்ட்டில் இருக்கும்போது மொத்த வீடுமே ஸ்டேபிளா இருக்கும் அவரோட வாழ்க்கையும் ஸ்டேபிளா இருக்கும் அப்போ இது ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது ஆனால் இதோட அதிசூட்சமமான ஒரு இடம் ஒன்று இருக்கு அது என்ன அப்படின்னா யமன்னு சொல்லக்கூடிய சவுத் சென்டர் ஓகே இது வந்து ஸ்டெபிலிட்டி ஆனால் சவுத் சென்டர் அப்படிங்கிறது தான் அக்ஷய பாத்திரம்னே நாங்க சொல்லுவோம் ஓகே அக்ஷய பாத்திரம்னா என்ன அல்ல அல்ல இல்ல குறையாது எதோ போட்டாலும் டபுளா வரும் இது சவுத் சென்டர்மா ஏன் அத சொல்றோம் அப்படின்னா இப்போ இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு வீட்ல குபேரனோட ஃபோட்டோ மாட்டோம்னா எங்க மாட்டுவீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நீங்க நிறைய பாத்துருப்பீங்க எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா சவுத்துல மாட்டுங்க தெற்கு மத்தியில மாட்டுங்க அப்படிங்கிறாங்க அது ஏன்னா அவர் குபேரனை பார்ப்பார் அவர் அவர் திசையை பார்ப்பாரு வடக்கு தானே குபேர திசை அவர் திசை அப்படி கிடையாது அவர் வடக்கில் இருக்காரு இருந்து தெக்க பார்க்குறாரு என் வீட்டில் என்னோட கிளைண்ட்ஸ் வீட்டில் எல்லாமே நார்த்து சென்டரில் தான் நான் குபேர் ஏன்னா அவர் அங்கே தானே இருக்கார் அவர் இருக்கக்கூடிய இடம் அங்கே தான் அப்போது குபேரன் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நார்த்து சென்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாக சவுத் சென்டர் ஓகே ஓகே அவரு அப்போது சவுத்து சென்டரில் அவளோட இது வந்து இந்த பக்கம் ஒரு டென் டிகிரி இந்த பக்கம் ஒரு டென் டிகிரி நடுவில் ஒரு டென் டிகிரி தேர்ட்டி டிகிரி ஆங்கிளில் அவளோட பார்வை விழுகுது கிரகங்களுக்கு பார்வை இருக்கிற மாதிரியே அஸ்ஸத்துக்கு பாலகர்களுக்கு பார்வை உண்டு அவர் பார்க்கக்கூடிய இடம் தான் அக்ஷய பாத்திரம் அப்போ அந்த சவுத்து சென்டர் பகுதியில் நீங்கள் வந்து அன்றாடம் சம்பாரிச்சிட்டு வரக்கூடிய காசை வச்சீங்க அப்படின்னா அது திருப்பியும் திருப்பியும் சுரக்கும் ஒரு நீர் ஊற்று சுரக்கிற மாதிரி சுரக்கும் இது நிறையா பேர் சொன்னதில்லை இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ஒன்றும் நீங்க காசு பணம் செலவு பண்ணி செய்ய போறது கிடையாது வெரி சிம்பிள் உங்க வீட்டோட தெற்கு மத்திய மூலியம் எடுத்துக்க போறீங்க அங்க ஒரு சின்ன கபோர்டு வைக்க போறீங்க இல்ல ஒரு சின்ன பேக் வச்சுக்கோங்க அதுல உங்களுக்கு எந்த பொருள் உங்களை நோக்கி வரணும்னு நினைக்கிறீங்களோ தங்கம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தங்கம் வைங்க இல்லை காசு உங்களுக்கு உங்களை நோக்கி வரணும்னு வச்சீங்கன்னா காசை வைங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு அது மறுபடியும் மறுபடியும் அக்ஷய பாத்திரத்துல சாப்பாடு வர மாதிரி சுரந்துக்கிட்டே இருக்கும் ஓகே ட்ரை பண்ணி பாருங்க இது கண்டிப்பாக நடக்கும் கண்டிப்பாக அந்த இந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ வாஸ்து அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு கட்டண வீட்டுக்கோ இல்லை புது வீட்டுக்கோ போய் வாஸ்து இந்த திசையில் இது வைங்க இந்த பெட்ரூம் வைங்க சமையலறை இங்கே வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை ஒரு சிலர் வாஸ்து கட்டண வீட்டுக்கு போய் பரிகாரங்கள் வந்து சொல்லுவாங்க இதை வந்து தப்பாக கட்டியிருக்கிறீங்க இந்த வீட்டில் இது இருக்கக்கூடாது ஸோ அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக இது வச்சுக்கோங்க அப்படின்னு நீங்கள் வாஸ்துவில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறீங்க ஆமாம் இப்போ என்னோட சர்வீசஸ் என்ன என்ன அப்படின்னா நான் மெயினாக வந்து வாஸ்து பிரகாரம் பிளான் போட்டு தரேன் ரொம்ப சின்ன வீடுகளில் இருந்து பெரிய காண்டோ பங்களாஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் பிளான் போட்டு தரேன் அது என்னோட முக்கியமான வேலை அப்போது ஒரு மனை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மனையில் எந்த மாதிரி கரெக்டான சுத்தி பிரகாரம் வாஸ்து வீடு அமைச்சிக்கிட்டா உங்களுக்கு நல்ல லைஃப் ஆரோக்கியமும் செல்வாக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள பிளானிங் பண்ணி தரேன் பிளஸ் அதுக்கு முன்னாடி சைட் விசிட்டும் பண்ணுவேன் ஓகே நிறுவனங்களுக்கும் வாஸ்து பார்க்குறேன் சரிங்களா பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல இருந்து எல்லாத்துக்கும் சிக்கல் வந்தாலும் போகணும் வாஸ்து அப்ப அது ரெண்டு இருக்குமா சரி இப்ப நம்ம வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தவங்க அதை இடிச்சுட்டு திரும்பவும் கட்ட சொல்றாங்க அப்படின்னா ஆனா நிறைய பேர் எங்களால கட்ட முடியாது இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க டிப்ஸ் பரிகாரம் அப்படிங்கறது என்ன அப்படின்னா முழுமையா அதை கட்டுறதுதான் பரிகாரம் ஆனால் அதை உடனே செய்ய முடியாது அந்த நியூட்ரலைஸ் பண்றோம் தெரியுமா அந்த நியூட்ரலைஸ் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம் பின்னாடி போறதை நிறுத்தினாலே அவனுக்கு ஒரு இடத்துல நிக்கிறோம் பேக்கில் போல நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஒரு இடத்துல அவனை நிக்க வைக்கிறான் தெரியுமா தான் பரிகாரம் வேலை பார்க்கும் திருப்பிய ஃபஸ்ட் இயர் போட்டு அவன் முன்னாடி வாழ்க்கையில போகணும்னா அதை முழுசா சரி பண்ணணும் இல்ல அந்த அந்த எனர்ஜி ஃபீல்டை விட்டு அவன் டோட்டலா வெளியே வரணும் ஆனால் அவனை எந்த விஷயம் அவனுக்கு பாதிப்பு உண்டாகிட்டு இருந்துச்சோ அந்த விஷயத்தை செயல்படாம செய்யலாம் அதுக்கு பரி அதுக்கு கோயில்கள் இருக்குமா நாலு மூலையில எட்டு திக்குக்குமே கோயில்கள் இருக்கு அந்த கோயில்களுக்கு போனாலும் அது நியூட்ரலைஸ் ஆகும் சின்ன காப்பர் கம்பிகள் சில்வர் கம்பிகள் இதெல்லாம் வச்சு அதை ஒரு பெரிய பெரிய அந்த அப்படிங்கிறது இப்போ ஒரு தப்பான எடுத்துக்காட்டுனா ஆனால் எடுத்துக்காட்டு உங்களுக்கு சுகர் இருக்கு சுகர் இருக்கு உங்க காலில் ஒரு காலில் வந்து ஒரு புண்ணு வந்துருச்சு ரைட்டா அந்த புண்ணு வளர்ந்துட்டே போகுது டாக்டர் என்ன பண்ணுவாங்க ஒரே ஒரு விரல்ல புண்ணு வந்துருச்சு என்ன பண்ணுவாங்க

ஓகே இது என்ன நல்ல மனசாலையும் பிசிக்கலாவும் அது பிரிச்சு பிரிச்சு காட்டி ஒரு பெரிய ப்ராப்ளத்தை இப்போ நம்ம வந்து இங்கேருந்து நான் மதுரைக்கு நான் கார் ஓட்டிட்டு போகிறேன் அப்படின்னு நான் ஐநூறு கிலோமீட்டர் அட்டை ஸ்ட்ரெச்சு என் மைண்டே செட் இது ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆகிருக்கு ஆனால் ஃபர்ஸ்ட்டு நான் இங்கேருந்து மேல்மருத்து வரைக்கும் போகிறேன் அங்கே ஒரு டீ கொடுக்குறேன் அங்கேருந்து திருப்பி நான் இது வரைக்கும் போகிறேன் திருச்சி சமயபுரம் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெச்சில் ஓட்டிகிட்டு போகிறேன் அங்கே வந்து ஒரு டீ சாப்பிட்றேன் அடுத்த பிரிச்சு பிரித்து பிரித்து பார்க்கும்பொழுது அந்த ப்ராப்ளம் தப்பு தான் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மையை நமக்கு வரும் இந்த மாதிரி வாஸ்துல இருக்கக்கூடிய இஸ்யூஸ ஃபஸ்ட் பிரிக்கணும் பிரிச்சு இதையும் இதை தனியா சரி பண்ணணும் இதை தனியா சரி பண்ணணும் இதை நியூட்ரலைஸ் பண்ணணும் அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சுதான் அத சரி பண்ணணும் ஆனா இப்போ ஒரு சில வாஸ்து கண்ட்ரென்ஸ் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஆஹ் இப்ப பரிகாரத்துக்கு நிறைய அந்த பொம்மை வாங்கி வைங்க வாஸ்து மீன் வாங்கி வைங்க வாஸ்து செடி வைங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல அப்ப அதனால எல்லாம் பிரச்சனைகள் தீராதா தீராதுமா வரியா ஏதாவது ஒரு ரிலீஃப் ரொம்ப தான் கிடைக்குமே தவிர மொத்த இப்போ இந்த இந்த நிறைய நான் பாக்குறேன் இந்த செடிகள் நீங்கள் விலத்தை வ வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான வாஸ்து தோஷமும் உங்களை எதுவுமே அணுகாது இந்த தெய்வத்தை நீங்கள் வச்சு வீட்டில் பூஜை பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான வாஸ்து கோளாறுகள் இருந்தாலும் உங்களை எதுவும் பண்ணாது ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இப்போது சவுத் வெஸ்ட்டு கார்னர்ங்கிறது ராகு சம்மந்தப்பட்ட விஷயம் ராகுவோட உயிர் காரகத்துவம் விதவைகள் ஓகே ஒரு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் ஒரு பெரிய சவுத் வெஸ்ட்டில் ஒரு தெரு குத்து உள்ள ஒரு வீடு ஆனால் அவங்க ஃப்ளோரிஷ் ஆகுறாங்க அப்போ அதை அனலைஸ் பண்ணும்போது என்ன ஃபஸ்ட்டு பார்க்கணும்னா வீட்டில் விதவைகள் இருக்காங்களான்னு பார்க்கணும் ஒரு வீட்டில் ஒரு உயிர் காரகத்துவம் அந்த சவுத் வெஸ்ட் கார்னர் இருக்கக்கூடிய அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனை சவுத் வெஸ்ட் கார்னருக்கு அந்த தன்மை இருக்கு விதவைகளோ ஒன்றுக்கும் மேற்பட்ட விதவைகள் ஒருத்தங்க வீட்டில் இருந்தாங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர் கொடுக்கக்கூடிய இஷ்யூ இருக்குல்ல அது வந்து ரொம்ப சப்சைட் ஆயிருக்கும் அப்போ இதைத்தான் நம்ம இது பண்ணணும் ஆனால் இதையே நம்ம வந்து ஒரு முழு பரிகாரமா இருக்கு அப்போ எல்லார் வீட்லயும் போய் ஒரு இதே ஊட்டி வந்து வீட்டுல வாடகைக்கு வைங்க நம்ம செய்ய முடியாது இல்லையா அந்த மாதிரி எக்ஸப்சன்ஸ் இருக்கு புரியுதுங்களா நீங்க சொல்ற விஷயங்கள் ஒரு மீன் வைக்கிறதோ ஒரு செடி வைக்கிறதோ வெரி வெரி மீன் வந்து நான் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது அந்த தன்மைகளை புரிஞ்சுக்கணும் இப்போ சவுத் ஈஸ்ட் கார்னர்ல ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா அது பெண்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும் ஓகே அப்போ பெண்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படிங்கும்போது வயசானவங்க ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனையோடு இருக்காங்கன்னா ஆனால் மற்றவங்களை விட்டுரும் ஓகே இந்த மாதிரி இதா இருக்குமே தவறா இல்ல அதை நம்ம திருச்சி காட்டலாம் சவுத் ஈஸ்ட்ல ஒருத்தங்க செப்டி டாங்க் போட்டாங்கன்னு வந்துங்க அது உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் செப்டி டாங்க் போட்டாங்க அப்படின்னா அங்க அடிவீறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை レडीஸ்க்கு கொடுக்கும் ஓகே அப்ப என்ன பண்ணலாம்னா அந்த இடத்தை நம்ம திருச்சி காட்டலாம் இந்த இடம் செப்டி டாங்க் இருக்க இடம் என்ன வீட்டோட சேர்ந்தது கிடையாது அப்படிங்கற மாதிரி அதை நம்ம பிரிக்கலாம் பிரிக்கும்போது அது நியூட்ரலைஸ் ஆகும் ஓகே ஓகே மற்றபடி வந்து நம்ம இந்த இதை வச்சு அதை வச்சு எல்லாமே இல்லை அதுக்கான கோயில்கள் இருக்கு அக்னினா என்ன பஞ்சபூதலிங்க பஞ்சலிங்கங்கள்ல லிங்கம் திருவண்ணாமலை அப்போ அக்னியில பிரச்சனை வரும் பொழுது திருவண்ணாமலைக்கு போயிட்டு போயிட்டு வரும்போது அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு ஓகே அவ்வளவுதானே தவிர சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெரிய லெவலில் சுத்திகள் தான் செஞ்சுக்க முடியும் வாஸ்து பத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வாஸ்துக்குள்ளே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அதுக்கான எளிமையான தீர்வுகள் என்னென்ன அப்படிங்கறதையும் ரொம்ப தெளிவா இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்துருந்தீங்க மிக்க ரொம்ப நன்றி